முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை திட்டமிட்டு படுகொலை செய்வதற்கு காரணமான விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் படத்தை தடை செய்ய வலியுறுத்தி ஆதி சிவ சோழர் புலிப்படையின் நிறுவனர் தலைவர் மு சிவபாலன் பாரத் இந்து முன்னணி தலைவர் ஆர் டி பிரபு மற்றும் தமிழக முன்னாள் காவல்துறை அதிகாரி அனுஷியா டெஸி ஆகியோர் தலைமையில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர் முன்னாள் தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் பாரத பிரதமருமான ராஜீவ்காந்தி அவர்களை தமிழ்நாடு ஸ்ரீபெரும்புதூர் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சியில் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் சூழ்ச்சியின் பேரில் மனித வெடிகுண்டு வைத்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களையும் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் என இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் இந்த கொடும் தாக்குதலை செய்வதற்கு காரணமான விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் படத்தை தடை செய்ய வேண்டும் என காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு அளிக்கப்பட்டது மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆதிசிவ சோழர் புலிப்படைய நிறுவனத் தலைவர் மு சிவபாலன் பாரத் இந்து முன்னணியின் நிறுவன தலைவர் ஆர் டி பிரபு மற்றும் முன்னாள் காவல்துறை அதிகாரி அனுஷியா டெசி ஆகியோர் கூறுகையில் முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை திட்டமிட்டு படுகொலை செய்வதற்கு காரணமான விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை ஒரு சில கட்சிகள் இயக்கங்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காக அரசியல் செய்து கொண்டு பிரபாகரனை தூக்கிப்பிடிப்பது வேடிக்கையானது என்றும் தமிழ் இனத்தை அழிக்க காரணமாக இருந்த பிரபாகரனை தமிழ் தலைவர் என்று போற்றுவது ஏற்புடையதல்ல விடுதலைக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் பாடுபட்ட தலைவர்கள் சி சிதம்பரம் பிள்ளை முத்துராமலிங்க தேவர் காமராஜர் அழகு முத்துக்கோன் தீரன் சின்னமலை இரட்டைமலை சீனிவாசன் உள்ளிட்ட தலைவர்களின் வரலாறு தெரியாத தமிழின துரோகிகளுக்கு மீண்டும் தெரிவித்துக் கொள்வது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் படத்தை தடை செய்யப்பட வேண்டும் தமிழர்களின் வரலாறும் வரலாற்றுத் தலைவர்களின் பெயரும் இடம்பெற வேண்டும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காக்க நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என தெரிவித்தனர் அப்ப அதாவது பாத்துக்கலங்கையில வந்து கோரிக்கை வந்து ஒரு நாடு இல்லை ஒரு கிராமம் மும்முள்ள சோழமண்டலம் ராஜேந்திர சோழ ஆட்சி காலத்துல மும்முள்ள சோழமண்டலம் சொல்லி ராஜேந்திர ஆட்சி மூணு அறுபது ஆட்சி இருக்கு அதுதான் நாடு கீழ கோரிக்கை வந்து ஒரு ஒரு மாநிலத்தை வந்து ஒன்பது மாநிலம் ஒரு மாநில கோரிக்கை வச்சாங்க அதே மாதிரி இந்தியா வம்சாவளியான இந்தியா வம்சாவளியான மலைகள் தலைவர் யாரும் இந்த ஆயுதத்துக்கு உடன்பாடு யாருமே உடன்பாடு இல்ல பாத்தீங்கன்னா இந்த பாடத்துக்கு அங்க யாரும் அதாவது பிரபாரம் வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு சித்தரிக்கிறாங்க இளைஞர்கள் யாரும் பெரிய அளவுக்கு சித்தரிக்கிறது இல்ல பாத்தீங்கன்னா டீ கடை அந்த கடையில எல்லா கடையிலையும் அவரோட படத்தை அந்த படத்தை பார்க்கவே முடியாது பார்க்க முடியாது ரெண்டாவது வந்து அவரு வந்து அரசாங்கத்தை எதிர்த்து கடைசியில் அந்த அரசு மண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த பிரபா ஜனாதிபதிய மண்ணுட்டு ஐம்பது கோடி காசம் வாங்கி ஆயுதங்கள் வாகன வரலாற்றுலாம் இருக்கு மற்ற இயக்கங்கள் எதுவுமே வாங்கல தூளைமட்ட சுட்டு வந்தாங்களே அவரு வந்து அவரு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாட வந்து பிடைஞ்சா இருந்தார்

வெற்றிக்கு எதிராக இருப்போம் அது விற்கே அன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மரகாத்தான் ராஜீவ் காந்தி அவங்களோட கொலையில வந்து மிகப்பெரிய மரம் இருக்கு அதுல வந்து காசை வாங்கிட்டு அந்த நடத்த வெளிப்பட பார்த்தவா நடத்தான்னு சொல்லி வரலாற்று இருக்கு ஏன்னு சொன்னா திடீர்ல ராஜீவ்காந்தி அவங்கள பேச்சுவார்த்தை பண்ண கூட அன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டத்தாபி அமைச்சர் சட்டபால வந்து அமைச்சர் இருந்தார் அந்த அந்த பேச்சுவார்த்தை அவர் இருக்கார் பிரபாரன் வந்து அரசு பண்ணி தான் கொண்டு போனாங்க ஒரு தமிழர் வந்து அரஸ்ட் பண்ணி கொண்டு வந்தா அப்ப என்ன தலைவர் பயந்து போட்டாரா அது வந்துட்டு அங்க இருக்குது எல்லாம் பொய் பொய் மூட்டைகள் அப்ப அப்படி கையெழுத்து போகல பிரபாரன் வந்து சொல்றாரு மத்த இயக்கங்கள் ஏன் இயக்கத்தை சொல்றாரு தேவைக்கு முக்கியம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு முக்கியத்துவம் கொடுப்பா இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல இருந்து அந்த இயக்கம் இருக்கிறது ஆஹ் எல்ஜி டப்பா இல்ல விடுதல் புயல் இல்ல செல்வாக்கிடுச்சு பழைய அம்மா அப்ப கொடுக்கலாம் சொன்னா ஒரு சைடு அப்படி ஒதுக்க முடியாது நீங்க தேர்தல் நின்றுங்க தேர்தல் நின்றுங்க தமிழ்நாடு கோரிக்கை வைக்க வேணாம் சொல்றேன் தமிழ்நாடு கோரிக்கை வைக்க வேணாம் எங்க அம்மா இந்திரா காந்தி என்ன பேசுறா அதை நான் செய்யறேன் அதாவது ரெவன்யூ பவர் போலீஸ் பவர் நிலம் பறி எல்லாம் இதெல்லாம் வந்து முதலமைச்சர் கொண்டு வரான் சொல்லி அப்பயே வந்து ரஜீவ் காந்தி அவங்க வந்து ஜேஆர் ஜே இலங்கை ஜனநாயக ஜேஜன பேசு ஈழத்துல வந்து அரசு அலுவலர்கள் வந்து தமிழ் அரசு மொழி ஆக்கணும் சொல்லி உடனே ஆக்குறாரு ரஜீவ் காந்தி உடனே ஆக்குறாரு அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா பிரபா சொல்ற இந்த இயக்கத்தை வளர்க்க முடியாம கஷ்டப்படுற போல மாசம் மாசம் ஐம்பது லட்சம் கொடுத்தார் பிரபானுக்கு என்ன ஒரு தான் இருக்கா அந்த கதையெல்லாம் தெரியும் மூணு மாசம் காசை வாங்கினாரு பிரபான் வாங்கக்கூட அங்க இருக்கிற இந்தியன் மிலிட்டரி சொல்றது பிரபா நடவடிக்கை அந்நிய நாடு வந்து தொடர் வச்சிருக்கிறாரு ரெண்டாவது இளைஞர் ஜன ரசிக அவர் தொடர் எடுத்திருக்காரு மத்த இயக்கம் அடிக்கிறதுக்கு சொல்றாரு இளைஞர்

அதுல அறுபத்தஞ்சு பேச இளைஞர் பொங்கல் கூப்பிட்டு இளைஞர் ராணுவ நக்கி குழச்ச வரைய ஆனா வெளிப்பட பரபா இருக்கான் இது வரலாற்று இருக்கு அவரை தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஈரோபாய் காட்டி கூட செய்யற தமிழ்தேசி தலைவர் தமிழ்தேச தலைவர் இல்லையா ஐயா ஐயா வந்து கட்கட் இல்லையா ஐயா ரெட்டுமால சீனிவாசன் இல்லையா ஐயா முத்திரால காமராஜனை போட்டு எவ்வளவு தலைவர் இருக்கான் தம்பிதாசு அப்ப இந்த ராஜீவ்காந்தி கொலை குற்றச்சாட்டு சாந்தன் அவங்கதான் சூழன்மேடி ஜக்கிடையா சூழ்நிலை சென்னை சூழல்மேடில வந்து அந்த கொலை அரங்கேற்றுவாங்க பத்மநாத வைப்பாளர் தலைவர் பன்னெண்டு எம்எல்ஏ ஒரு எம்பி சிவசங்கர் பன்னெண்டு அந்த கொலை விட்டு சாதனை அரசையில சுட்டு போகக்குள்ள ராமேஸ்வரத்துல வந்து ஒரு பெட் காட் தான் செக் பாயிண்ட்ல வந்து ரெண்டு கான்செப்ட் தான் ஒரு கான்செப்ட் இறந்து போயிருக்காங்க

இனி இளைஞர்களை தமிழ்நாடு கோரிக்கை வைக்க மாட்டான் தான் தொடங்குவாங்க இது உண்மை தமிழ்நாட்டில இருந்து தான் இன்னைக்கு விடுதலை குடிக்கலாம் ஈட கோரிக்கை இளைஞரையும் இங்க இருக்க பெண்களை வந்து உசுப்பை எடுத்து அந்த போய் வைப்பாங்க வர முடியாது என்ன கேக்கு இனி நேரடியா வந்து தமிழ்நாடு கோரிக்கை வைக்க முடியாது தமிழ்நாட்டை உணவு தட்டி தமிழ் வச்சுதான் இன்னைக்கு வரும் இதுதான் உண்மை இந்த விடுதலை குட்டியா விழுப்புரம் தரப்பா தமிழ்நாட்டுல வந்து படத்தான் தட வராது போட தடை படம் ஆட்டி கண்டிப்பா தமிழ்நாட்டை புரிஞ்சு வச்சு இது ரொம்ப நடக்கும் அப்படிப்பட்ட பெரும்பாலான வீழ்ச்சி குறைக்க இந்த இயக்கம் ஏக்கருக்கு யார சொல்றாரு நான் பொதுவா தடை கேட்கிறோம் பொதுவா தடை கேட்கிறோம் இப்ப இன்னைக்கு நேச பேசுறேன் இல்ல நம்ம அண்ணா அம்மா இருக்காரு நான் வந்து ஒரு பத்து வருஷம் இந்த கழிச்சு போட்டிருக்கேன் இது வந்து இது பெரிய ஆபத்த உணர்ந்து இப்ப பாருங்க ஒரு ஒரு இடத்துல இப்ப ரஜீவ் காந்தி தேடப்படுற குற்றவாளி சொல்லி இருக்கிறார் பிரபாகர் எப்படி வந்து அவரை நிறுத்த தவறு இல்லையா அது எவ்வளவு தவறு

ஜீவ்காந்தி அவங்களுக்கு மாலை போடுறது கட்டுப்பாடு மக்கள் மட்டில வெடிக்க முக்கிய அப்ப எத்தனை தமிழ்நாட்டுல மூணு கொலைகள் இருக்கா ராஜீவ்காந்தி அவங்க சூழல் போல அப்புறம் இப்படி இந்த கொலைய பண்ணி பண்ணி பிரபாரம் கண்டு போனாருங்களா தமிழ்நாட்டில் தான் அவரோட வீட தொகுதி இளைஞர் ராணுவத்தை போறது இல்ல அவர் எப்படின்னா ராஜீவ்காந்தி கொலைக்கு போறதா இளைஞர் ராணுவத்த போறாங்க இப்படி எந்த போராட்டம் பத்த இயக்கங்கள் இருக்கு போராடுறது இயக்கங்கள் இருக்கு இருக்கு இருக்கு

அந்த கட்டமைப்பு இருக்கு ஆனா கட்டமைப்பா நான் அடிக்கிற போது இளைஞரணி உருவாக முடியாது தமிழ்நாட்டில் தான் உருவாகும் தான் சொல்றது அவர் படத்தை வந்து தட கேக்குறது தமிழ்நாட்டில் தான் உருவாச்சு சீமான் பேசுற கேக்குறீங்களா எவ்வளவு பெருக்கு ஒரு பேச்சுகள் இருக்கு பாருங்க சீமான் பேசுற பேச்சுக்களை பாருங்க தமிழ் தேச அமைப்பு தமிழ்நாடு கோரிக்கை நாம வந்து இங்க இருந்து தொடர்பு சொல்லக்கூட அது எவ்வளவு பெரிய ஆபத்து வருவார் தான் சொல்றேன் சாட்ட முருகன் போயிட்டு வெளிநாட்டு பார்த்தது கரும்புலியை பார்த்து அளவை பார்த்தது பிரபல பேச முடியாது பார்த்தது நோக்கங்கள் என்ன என்ன நோக்கம் தமிழ்நாட்டை தப்பா ட்ரை நம்ம சொல்றது கடமை நாம சொல்றது மக்களை காப்பாற்ற அரசியல்வாதி சொல்றது எங்க வேலை எல்லாம் அதிமுக நம்ம வந்து ஒரு கொடுக்கணும் தெரியும்

இலங்கை கொண்டது அதாவது வந்து அதாவது பாத்தீங்கன்னா பாலகுபாரம் சுட்டுக் கொண்டாரு சரிங்களா அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி துறையப்பா அதாவது கூட்டணி மொதவே அரசியல் வந்து இனத்தை வந்து ஒரு பெரிய கட்சியா மட்டும் அமலீகத்தை வந்து சுட்டுக் கொண்டாங்க ஓயத்துல அரசியல்வாதி எல்லாம் அதாவது பிரபானுக்கு ஜாலரா அடிச்சா சொல்ல மாட்டாரு ஜாலரா அடிக்கணும் நீ நல்லவன் சொன்னா சொல்ல மாட்டாரு பிரபா சரியில்லை நீங்க செய்யறது மக்களை பகல கடை செய்யறீங்கன்னு சொல்ல வந்து அவருக்கு எத்தனை கேஸ் இருக்குது ஐநா சாப்பிட்டு கேஸ் இருக்க சிறுவரை பிடிச்சி சேர்க்கணும் சொல்லி எல்லாம் கேஸ் எத்தனையா இருக்கு பிரபா அதே மாதிரி வந்து பிரபாகரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஆள் வந்து அதான் தான் சொல்றேன் அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டை செயல்படுது அது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி பண்ணி பிரபான இன்னும் பத்து பேர் சேரும் பிரபான எண்ணத்தை கொஞ்சாங்க அதுதான் சொல்றேன் அது வேணாம் அதாவது நினைவேந்தல் பண்ணுங்க நினைவேந்த மக்கள் தான் பண்றது அந்த மக்களை கூட வருஷம் விடுதலை கடவுள் அந்த ராணுவம் இல்ல

நமது சிவபாலன் சார் பிரபு சார் நாங்க வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுத்திருக்கிறோம் அந்த மனுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய எல்டிடி லீடர் மறைந்த பிரபாகரன் அவர்கள் அவர்கள் வந்து அவருடைய புகைப்படத்தை வந்துட்டு இங்க வந்துட்டு போடுறாங்க சில ஒரு சில கட்சிகள் அதே மாதிரி அவரை அவரை வந்து பேனர் வைக்கிறாங்க அவ அதே மாதிரி அவரை பத்தி புஸ்தகங்கள் எழுதி இந்த சிறைச்சாலையில வந்துட்டு அவங்களுக்கு எல்லா கைதிகளுக்கும் சர்க்குலேட் பண்றாங்க அந்த அந்த இயக்கம் வந்து எல்டிடி வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம் அதாவது உலகம் முழுவதும் வந்து அவர்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதிகள் தீவிரவாத இயக்கம் அந்த இயக்கத்துக்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்துட்டு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு தீவிரவாதிக்கு ஒரு நாட்டு பிரதமரை நம்ம இந்திய பிரதமரை கொலை செய்த அவர்களோடு ஒன்பது வந்துட்டு போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள் எங்களுடைய எஸ்பில இருந்து எங்களுடைய ஆளினர்கள் காவலர்கள் வரை இறந்து போனாங்க அதே மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு பத்மநாபா அவர்களை வந்துட்டு கொலை செய்துட்டு நம்ம ஜட்டரியா காலனில அவரோட சேர்ந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொலை செய்துட்டு அவர்கள் தப்பித்து அவங்க இலங்கைக்கு போகும்போது அங்க ராமநாதபுரத்துல வந்து செக் போஸ்ட்ல இருந்த எங்களுடைய காவலர்கள் தடுத்து நிற்கும் போது அவர்களை அவர்கள் அவங்கள வந்துட்டு தப்பிக்கிறதுக்காக அவங்கள சுட்டு ஒரே ஒரு கான்செப்ட்ல இறந்து போனாங்க அந்த துப்பாக்கி தூத்துல அவருடைய சுப்பிரமணியம் சொல்லிட்டு ராமநாதபுரம் டிப்போல வந்துட்டு அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க இப்படி அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம் அந்த வந்துட்டு உள்ள அக்யூஸ்ட் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணவே இல்லை அதே மாதிரி சுட்டாங்க அதுவும் பிரச்சனைலாம் தெரியுமா தெரியாது எங்களோட கான்செப்ட்ல வந்துட்டு செக் போஸ்ட் நான் தடுத்து நிறுத்தும் போது அவர்களே துப்பாக்கி துப்பாக்கியால சுட்டுட்டு அவங்க விடுதலை போய் தப்பிச்சு போனாங்க அவங்க கேஸ் என்னாச்சுன்னு தெரியல இன்னைக்கு வரைக்கும் மறைக்கப்பட்ட வழக்குகள் அதெல்லாம் இன்னைக்கு ராஜீவ் காந்தி கேஸ்ல அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டாங்களே தவிர விடுதலை செய்யல மன்னிக்கப்பட்டாங்களே தவிர அதுல இருக்கிற குற்றவாளிகள் பத்மநாபா கேஸ் வந்துட்டு குற்றவாளிகள் தான் இல்ல அவங்கள கைது செய்யல அவங்க இந்த ஊரு தான் அவங்க சுத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு வந்துட்டு என்டிடி லீடர்க்கு வந்துட்டு பிரபாகரனுக்கு பேனர் வைக்கறதும் போஸ்டர் அடிக்கிறதும் அவரை பத்தி வீரர் வீரர் செயல் பண்ணாருன்னு அவரை பத்தி புக்க எழுதி வெளிய எல்லா காட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க உதிப்பா டிகா காட்சி பண்றாங்க நாம் தமிழர் பண்றாங்க இன்னைக்கு முன்னாள் நம்மளுடைய பாரத சாரி நம்மளுடைய சிஎம் கூட வந்துட்டு அந்த குற்றவாளிய அறிவுங்கிற பேரறிவாளான கூப்பிட்டே டீ பார்ட்டி கொடுத்தாங்க அப்புறம் நம்மளுடைய எடப்பாடி ஐயா வந்துட்டு அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய தீர்மானம் போட்டாங்க எல்லா கட்சிகளும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க ஆனா ஒரு தீவிரவாதிகளை தீவிரவாத இயக்கத்தை தமிழ்நாட்டுல விட்டு இருக்கிறது நாளைக்கு இந்த தமிழகத்துக்கு பெரிய அச்சுறுத்தல் நாளைக்கு அணாயுதத்துல நிச்சயமாக அந்த தமிழகத்தை அவங்க அழிப்பாங்க அதனால நாங்க இன்னைக்கு டிஜிபி தான் மனு கொடுத்துருக்கோம் அவங்கள தடை செய்யணும் அந்த இயக்கத்தை சொல்லுங்க அரசியல் உள்ளோக்கத்துடன் அவங்களுக்கு என்னங்க அரசியல் இருக்குது தமிழகத்துல எல்டி பிரபாகரன் யாரு அவர் இந்த தமிழக மக்களுக்கு என்ன செய்தாரு அவருக்கும் நமக்கு என்னங்க சம்பந்தம் அதுல என்னங்க அரசியல் நோக்கம் இருக்குது நான் தமிழாட்சிங்க நான் இன்னைக்கு போலீஸ் வந்தவர்களோட சுத்திட்டு இருக்கேங்க இன்னைக்கு எல்டிஐடி விடுதலை புலிகள் சோதனமா நம்ம ஆட்சி சுத்துறாங்க அவங்களை யாரு கேட்க போறா அவங்க கேட்கறதுக்கு யாருமே இல்ல காவல்துறை பாவம் எல்டிஜியா அவன் இலங்கை அகதிகளான்னு தெரியவே இல்ல அப்ப அவங்க என்ன அரசியல் நோக்கம் இருக்கு ஏன் அவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஓட்டுரிமை கொடுத்து இவங்களுக்கு நாளைக்கு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு இவங்களுக்கு சீரம் வாங்க போறாங்களே நான் தானே ஓட்டு போட்டேன் இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன அரசியல் நோக்கம் இருக்கு அடிமைப்பட்ட ஒருத்தரை வந்து அவர் அவர் படத்தை வச்சு பிரச்சாரம் பண்றாரு அது எப்படி ஏற்ற அதுதான் ஏத்துக்க கூடாது நம்ம தமிழர்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் தீவிரவாதிகள் இல்ல இன்னைக்கு வீரப்பனை வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு என்ன பிளாக் பண்ணிட்டாங்க வீரப்பன் இல்ல அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பிரபாகரனை வந்து தலைவரா கொண்டாந்தா நாளைக்கு தமிழ் தேசிய தமிழ் தேசியம் பேசிட்டு அவரை கொண்டாந்து வச்சுட்டு அவர் மூலமா இந்த எஸ்இடி நாளைக்கு வந்து குடியுரிமை வாங்குவாங்க ஏழு வருஷத்துக்கு மேல இருந்தா குடியுரிமை கொடுக்கலாம் குடியுரிமை வாங்குவாங்க ரேஷன் வாங்குவாங்க நாளைக்கு அவங்க எலெக்ஷன்ல நிற்பாங்க நம்மளோட பிள்ளைங்க பேர பிள்ளைங்கள்லாம் அவங்கதான் எஸ்இடி தான் போறாங்க தீவிரவாதம் எதுக்கு தான் அழகு அவங்கள எழுத்து நிக்கிற அளவுக்கு நமக்கு உள்ள தம்பி இல்லையே நம்ம அவங்கள தீவிரவாதியும் இல்ல அவரு பெரிய தமிழனை தலைவரா பாக்குறோம் நாளைக்கு அவரு அந்த எல்ஜி என்னன்னா இலங்கையில போய் அந்த தமிழ் மக்களை அழிச்சு கொண்டு எல்லாரையும் வந்து சுண்டுகாடு ஆக்குன மாதிரி நம்ம தமிழகத்துக்கு தீவிரவாதத்தை கொண்டாட போறோம் இல்ல டிடிபி அவங்கள்ட குடுக்கல ஐஜி அவங்களுக்கு பதிலா ரிசீவ் பண்ணாங்க ஐஜி சார் நான் பாக்குறேன்னு சொன்னாங்க